மாமா, karthi மாமா, நான் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து லிஃப்ட் கேட்டு லிஃப்ட் கேட்டு நடந்துங்கிறேன். அங்கே பாருங்க, சுற்றி ரோடு, பசி மயக்கம். karthi, இந்த briyani முட்டை ஞாபகம் இருக்கா உனக்கு? ஒரு நாள் briyani முட்டை காணு அழுத ஞாபகம் இருக்கா என் பிரியாணிலன்னு? என் கார்த்திக்கு நான் ஆசை ஆசையாக சில்லி பொரிச்சு கொடுப்பேனே. இங்க இருங்க, என் தாளில் உள்ள ஒரு குண்டு மணியை காணா போயிட்டு நேரமே சரியில்லையே. என் மாமா உனக்கு ஏதாச்சும் ஆயிரம் மட்டும் பயமா இருக்குடா. நான் உன்னை அவ்வளோ லவ் பண்றேன்டா. உன்னை லவ் பண்றேன் தான், ஆனா அப்போதைக்கு எனக்கு நான் ரொம்ப லவ் பண்றது இந்த முட்டை. மாமா, இந்த முட்டையை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு கொட்டை ஞாபகம் வருதுடா. கொட்டைனா எந்த கொட்டை? முந்திரி கொட்டையை சொன்னேன். கமாண்ட் அப்படியே வந்துருவாங்க. மாமா, நீ சாப்பிட்டியாடா? இந்த கையால உனக்கு வகை வகையா சமைச்சு கொடுத்ததே. karthi அவன் முத பொண்டாட்டிட்டே போயிட்டான், சரிங்களா? என்னை விட்டுட்டு உடம்பு சரின்னு போன் வந்தோன்னே ஓடிட்டான். இதுதான் எனக்கு இது ஒரு வாழ்க்கையா நான் வாழ்றது சொல்லுங்க? என்னை எவ்வளவோ அடிச்சிருக்காரு, மிதிச்சிருக்காரு. நானா அப்படிலாம் கோச்சிட்டு வந்ததே இல்லை வீட்டுக்கு. ஆனா இப்போ நான் ஏன் வரேன்னா, அவர் வந்து டைவர்ஸ் கொடுக்கணும் அவங்க ஒய்ஃபை. டைவர்ஸ் கொடுத்தா நான் வாழுவேன், இல்லைன்னா நான் கார்த்தினா போக மாட்டேன். இந்த சிக்கன்ல இருக்க பத்தியா எலும்பை கடிக்கிறது, நம்ம வரைக்கும் கடிச்சு கடிச்சு சாப்பிடுவோம்ல, நைட்டானா கடிச்சு கடிச்சு நம்ம சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீலு. உமா, உன் எலும்பை கடிக்கிற மாதிரியே இருக்கும் மாமா. ஆ ம் என் பிரியாணில சிக்கனே இல்லை அந்த ஊர்ல ஏமாத்திட்டாங்க திருச்சியில வச்சு திண்டுக்கல்ல. இங்க பாரு முட்டை. முட்டையில உப்பு இல்ல. ஐயோ, முட்டை உப்பு இல்லாம சப்புன்னு இருக்கு.
ஐயோ, இது வெங்காயமா? அது தண்ணிக்கு எடுத்து வச்சிருக்காங்க. 100 ரூபா வாங்கினாங்க briyani. என்னமோ குஸ்கா மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்குமே திண்டுக்கல் கட்டு பிரியாணியா? karthi மாமா, இதான் chicken 65. I love you Karthi. Wait பண்ணு, நான் வந்துடுறேன் உன்னை தெரியும். karthi, உன் முன்னாடி உனக்கு அங்கே பழைய சோறு தான் கொடுப்பா. என் கூட வந்துரு. 3 வேளையும் உனக்கு நான் பிரியாணியா தரேன்டா. வீட்டுக்கு தானே போறேன், கொஞ்சம் காசு எடுத்துட்டு வரேன். ஃபோனு போச்சு, ஐஜி போச்சு, எல்லாம் போச்சு. வந்துரு. உனக்கு 3 நேரம் briyani வேணும், சிக்கன் மட்டன் வேணா என் கூட வா. வருவியா வர மாட்டியா? வந்தேன்னா கிடைக்கும். இல்லை என் பொண்டாட்டி பிள்ளை கூடயே வாழ்ந்துக்கணும்னா பழைய சோறை தின்னுக்குவோம். பழைய சோறா பிரியாணியா? என் கூட வந்தேன்னா உனக்கு காசுக்கு காசாச்சு வீடியோவுக்கு. அப்புறம் தினமும் வயிறு பசி, காம பசி, பணம் எல்லாமே உனக்கு கிடைக்கும். என் கூட இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். என் கூட இருந்தீங்கன்னா என் உதடும் உன் உதடும் சேர்த்து கிஸ்ஸும் உனக்கு தான். என் கூட வந்துட்டா உனக்கு வயிறார சோறு கிடைக்கும், உடம்பு சுகமும் கிடைக்கும், பணம் பணம் கிடைக்கும். மெயினாக வீடியோ போட்டு ரெண்டு என்னோட சம்பளமும் உனக்கு தான், உனக்கு வர சம்பளமும் உனக்கு தான். நல்ல முடிவாக எடுத்துக்கோ. பணமா இல்லை உன் பொண்டாட்டியா? karthi, நீ இல்லாம எனக்கு சோறே இறங்கல, நெஞ்செல்லாம் அடைக்குதே. இந்த briyani தொண்டைக்குள்ள போக மாட்டேங்குதே. வரியானடா? டெய்லி கறிமீனா வேணா வாடா, நான் நல்லா பார்த்துப்பா. வா, வந்துரு karthi. கண்டாரொளி கார்த்தியா, வந்துரு.
ஐயோ மயக்கமா வருதே. ஐயோ என் குழந்தை வேற பசியில கிடந்திருக்கே இவ்வளவு நேரம். என்னால என் பாப்பா என்ன பாவம் செஞ்சுச்சு? நீ என்னை விட்டுட்டு போனாலும் என் பாப்பாவை நான் நல்லா பார்த்துப்பேன். அது ஏன் பாப்பா? karthi பாப்பா, மாமா, I love you மாமா.